இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் தி சென்னை மொபைல்ஸ்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, செம்மையா இருக்காங்க, நல்லா இருக்கு,
நல்லா இருக்கு,
சூப்பர் சூப்பரா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு சார், நல்லா இருக்கு,
குட் மூவி, நல்லா இருந்தது, நல்லா இருந்ததுண்ணா,
நல்லா தான் இருந்துச்சு.
செம்மஜி படம், செம்மையா இருக்காரு யுவன், சூப்பரா பண்ணிருக்காரு. ஹீரோயினி பயங்கரமான வில்லேஜ். ஆனா யுவன் மியூசிக் சூப்பரா இருந்தது.
சூப்பரா சூப்பரா இருக்கு,
நல்லா இருக்குண்ணா. செம்மையா இருக்குண்ணா படம். ஆக்டிங் ட்விஸ்டிங்லாம் செம்ம, சொல்லவே தேவையில்ல, நல்லா இருக்கு ட்விஸ்டிங்லாம்.
படத்தோட ட்விஸ்ட்லாம் எப்படி இருக்கு?
மியூசிக்கும் நல்லா இருக்கு. ஸ்டோரி நல்லா போகுது, ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக போகுது படம். செம்ம சஸ்பென்ஸாக இருந்தது படம், நல்லா இருக்கு.
சூப்பரா இருந்துச்சு, எல்லா சீனையும் என்ஜாய் பண்ணோம்.
சூப்பரா இருக்கு படம், நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
yuvan Shankar raja music எப்படி இருந்தது? bgm நல்லா இருக்கும், யுவன் சார் நல்லா பண்ணிருக்காப்ல. BGM okay, super. Yuvan மியூசிக்னாலே சூப்பர் தான்.
ஹீரோ நடிப்பு நல்லா அருமையா.
அப்படியே தெரிய விடலாம்.
சிரிஸ்க்காக வந்தோம், அவரோட திருப்தி, படம் திருப்தியா இருக்கு. அவர் நடிப்பு ரொம்ப பிடிச்சிருக்கு, கண்டிப்பா நல்லா வருவார் எதிர்பார்க்கறது.
படம் செம்ம ட்விஸ்ட் இல்ல,
பைபிள் தான் சூப்பர் சீன். அந்த பைபிள் தான், அந்த பைபிள்
சாங்ஸ் வந்து அந்த படத்துல மியூசிக் எல்லாம் அச்சீவ் முடியல, அந்த இடத்துல சோகத்துல.
படம் சூப்பர்ண்ணா.
கிளைமாக்ஸ். ஆமா, கிளைமாக்ஸ் வேற லெவல்னா.
வேற லெவல்னா கிளைமாக்ஸ்.
என்ன மாதிரி சூப்பரா இருக்கு. ஆக்சுவலாக கிரைம் தான், அது நல்ல ட்விஸ்ட் அண்ட் டர்னோட போயிருக்காங்க. என்டையராக ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக இருக்கு படம். யுவன் பிஜிஎம்க்காக தான் ஆக்சுவலாக வந்தது. நல்லா இருக்கு படம்.
கிரைம் த்ரில்லர் தான்.
யாருடைய பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கு?
ஹீரோயின் நல்லா இருக்கு.
Yuvan Shankar Raja music
BGM super. எப்பயும் யுவன் ராக்ஸ்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
அந்த மாதிரி இருக்குண்ணா, அடிச்சிக்கவே முடியாதுண்ணா, அஞ்சு அஞ்சு மாதிரி இருக்குண்ணா.
ஃபுல்லா கிரைம் மாதிரி தான். அந்த சீன்னா லாஸ்ட்ல
இது பண்ணது தானே நல்லா இருந்தது.
லாஸ்ட்ல அந்த பொண்ணு அந்த சீனை
ஒரு டாலர் வச்சு கண்டுபிடிப்பான் வாட்ச் மாதிரி. அதுதான் அதான் கதை.
அந்த சர்ச்சில் பண்ற சீன் தான் வேற லெவல்.
மஜாவா இருக்குது.
அந்த மாதிரி தல அடிச்சிக்கவே முடியாது.
மஜாவாக தல.
நல்லா இருந்தது ப்ரோ, நல்லா இருந்தது.
யாரோட பெர்ஃபார்மன்ஸ்?
இவங்க ஹீரோயின் நல்லா பண்ணாங்க, chandini நல்லா பண்ணாங்க. யுவன் மியூசிக் தாறுமாறாக இருந்தது, சூப்பராக இருந்தது. bgm நல்ல கெஸிங் கேம், கிறிஸ்பான ஸ்க்ரீன் ப்ளே. ஆடியன்ஸை வந்து நல்லா என்கேஜ் பண்ணியிருந்தாங்க. யார் யாருன்னு சொல்லிட்டு ஒரு த்ரில்லர் மாதிரி தான் சஸ்பென்ஸாக இருந்தது. நல்லா என்கேஜிங்காக இருந்தது, நீட்டாக இருந்தது படம், நல்லா இருந்தது.
சூப்பர் சூப்பர், நல்லா இருக்கு. சூப்பராக ஹீரோ ஹரி சிரிஷ் நல்லா இருக்கு, சூப்பராக பண்ணியிருக்காரு. நல்லா போகுது, கெஸ் பண்ண முடியாத ஸ்க்ரீன் நல்லா திரும்ப இருக்காங்க. யுவன் சார் சூப்பராக பண்ணியிருக்காங்க, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. அதான் கெஸ் லாஸ்ட் ட்விஸ்ட் அதை நல்லா பண்ணியிருக்காங்க, எதிர்பார்க்க முடியாத ட்விஸ்ட்டாக இருக்கு.
படம் நல்லா தானே இருந்தது, பார்க்கலாம். ஜேர்னலாக த்ரில்லர் ஸ்டோரி தான் ஆக்சுவலாக, மிஸ்ட்ரிஸ் இந்த மாதிரி தான் இருந்தது. கடைசி நல்லா இருந்தது. கடைசி சொல்கிற கடைசி கிளைமேக்ஸ் ஓகே தான் சொல்லலாம். அதுக்கு முன்னாடி சில சீன்ஸ் எல்லாம் த்ரில்லர்லாம் கொஞ்சம் நல்லா தான் போயிடுச்சு. bgm நல்லா இருந்தது.
இந்த சீன் ரொம்ப பெஸ்ட்டாக இருந்தது, நல்லா பண்ணியிருக்காங்க.
மிஸ்ட்ரி ரிவீல் பண்ணும்போது நல்லா இருந்தது. யார் அது பண்ணியிருப்பாங்கன்னு சொல்லும்போது கொஞ்சம் கரெக்டாக அது பர்ஃபெக்டாக மேட்ச் ஆச்சு அந்த இதில்.
சூப்பராக இருக்கு ப்ரோ, சீரியஸாக படம் நல்லா இருக்குது. என்னென்னா த்ரில்லிங் எக்ஸ்பீரியன்ஸ் தான் அண்ட் சஸ்பென்ஸ் அதிகமாக இருக்குது. ஃபுல்லாக படம் ஃபுல்லாகவே சஸ்பென்ஸ் தான். ஸோ ஸ்டோரி எப்படின்னா நீங்கள் அடுத்தடுத்து என்ன நடக்குதுன்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே இருக்க மாதிரி, நீங்களா கற்பனை வேறு கதை கிரியேட் பண்ணுற மாதிரி போகும். நல்லா இருக்குது. மற்றபடி எனக்கு பிடிச்சது ஹீரோட பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப பிடிச்சிருக்கு.
இப்போ நல்லா இருந்தது ப்ரோ படம், நல்லா செம்மையாக எடுத்திருக்காங்க. கேமராமேன் நல்லா செம்மையாக எடுத்திருக்காங்க. அந்த த்ரில்லிங்கான விஷயம் கூட காமெடி இருந்தது.
நல்லா இருந்தது. ஜூன்லாம் அப்படியே பயங்கரமாக இருந்தது. அப்படியே ரியாக்ஷன்லாம் நல்லா இருந்தது.
படம் நல்லா இருக்கு, காமெடி நல்லா இருக்கு. சூப்பராக இன்ட்ரெஸ்ட்டாக படம் போகுது.
ஆக்ஷன் நல்லா இருக்கு, பாட்டு நல்லா இருக்கு.
நல்லா ஃபேமிலியோட பார்க்கலாம், என்டர்டைன்மெண்ட் நல்லா. கிளைமேக்ஸ் நல்லா எடுத்திருக்காங்க. அதாவது ஈவன் நல்லா மியூசிக் நல்லா பண்ணியிருக்காரு. கண்டிப்பாக மற்ற படம் விட இது பெஸ்ட்டாக தோணுது, நல்லா இருக்கு.